இன்றைக்கி சண்டே, நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். சுட சுட சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டேனால இன்றைக்கி ஸ்பெஷலாக சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சுட சுட ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி உதிரி உதிரியாக அப்படியே மசாலாலாம் உதிராமல் எப்படி சிக்கனில் நல்லா ஒட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ் தான். இன்றைக்கி சண்டேன்றதுனால சுட சுட சாதம், சிக்கன் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.